இன்று தொடங்கிய தமிழக சட்டப்பேரவையின் மழைக்கால கூட்டத்தொடர் வரும் முப்பதாம் தேதி வரை நடைபெறும் என அலுவல் ஆய்வுக்குழுவில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. தமிழக சட்டப்பேரவையின் மழைக்கால கூட்டத்தொடர் இன்று காலை பத்து மணிக்கு கூடியது. அப்போது மறைந்த உறுப்பினர்களுக்கு இரங்கல் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதன் பின்னர் அவை நடவடிக்கைகள் இன்று நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டது. சஸ்பெண்ட் செய்யப்பட்ட தேமுதிகவின் ஆறு உறுப்பினர்களின் சஸ்பெண்ட் காலம் முடிவடைந்ததை அடுத்து அவர்கள் அனைவரும் இன்றைய கூட்டத்தில் கலந்து கொண்டனர். அக்கட்சியின் தலைவரான விஜயகாந்த் இன்றைய கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதனை அடுத்து பேரவைத் தலைவர் தனபால் தலைமையில் நடைபெற்ற சட்டப்பேரவை அலுவல் ஆய்வுக்குழு கூட்டத்தில் இந்த மழைக்கால கூட்டத்தொடரை வரும் முப்பதாம் தேதி வரை நடத்துவதென முடிவெடுக்கப்பட்டது. நடப்பு நிதியாண்டுக்கான கூடுதல் செலவின துணை நிதி நிலை அறிக்கை வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி தாக்கல் செய்யப்படும் என அந்த கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது.
இன்னைக்கு கூடின பிஸ்னஸ் அட்வைசரி கமிட்டி கீழ்கண்டவாறு பிஸ்னஸை முடிவு செஞ்சு கொடுத்துருக்கு. இருபத்தி நாலு வந்து அரசினர் அலுவல்கள், இருபத்தி அஞ்சு வந்து கூடுதல் செலவினக்கான துணை நிதிநிலை அறிக்கை பேரவைக்கு அளித்தல், இருபத்தி ஆறு சனிக்கிழமை, இருபத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமை அரசு விடுமுறை, இருபத்தி எட்டு அறிக்கையில் குறிப்பிடும் மானிய கோரிக்கைகள் மீது விவாதம், இருபத்தி ஒன்பது விவாதம் தொடர்ச்சி, துணைநிலை நிதிநிலை அறிக்கை மீது விவாதம் தொடர்ச்சி, முப்பது விவாதமும் பதில் உரையும். அடுத்தது மானிய கோரிக்கையை நிதிநிலை அறிக்கையில் குறிப்பிடப்படும் மானிய கோரிக்கைகள் மீது வாக்கெடுப்பு, சட்டம் முன்வடிவு அறிவு செய்து ஆய்வு செய்தல்.
இன்று நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்ட தமிழக சட்டப்பேரவை மீண்டும் நாளை காலை பத்து மணிக்கு கூடுகிறது.